இசை வெளியீட்டு விழா நடத்தினோம். அதை கடந்து ஒரு படத்துக்கு அடுத்து இன்னொரு நிகழ்ச்சி, இசை நிகழ்ச்சி, அந்த ஒரு ட்ரைலர் மறுபடி ஒரு காட்சி பிரத்யேகமாக ஏற்பாடு பண்ணதுக்கு ஒரே அடிப்படை காரணம், அண்ணன் சீமான் அவர்களை வைத்து இந்த படத்துக்கு ஒரு அறிமுக கூட்டம் நடத்தணும் அப்படிங்கிற என்னுடைய முழு விருப்பம். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் ரொம்ப வருஷமா சினிமாவில் இருக்கேன், உங்களுக்கு தெரியும். அண்ணன் கூட நிறையா ஒர்க் பண்ணியிருக்கேன், பழகியிருக்கேன், ஒன்றா இருந்திருக்கேன். அதையெல்லாம் கடந்து இன்னைக்கு வந்து நம்ம திரையுலகத்தை சார்ந்த நடிகர் போண்டாமணி அவர்கள் மறைஞ்சிட்டாரு. இந்த தருணத்துல இங்க இருக்கக்கூடிய அத்தனை ஆத்மாக்களும் அந்த ஆத்மா இறைவனடி சாந்தி அடைய ஒரே ஒரு நிமிடம் மௌனஞ்சலி செலுத்துமாறு அன்போடு கேட்டார். இந்த விழாவினுடைய அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த படைப்பினுடைய முதல் இந்த படத்தை நான் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு எனக்கு முதல்ல கிட்டு அவர்கள் கூட்டிட்டு வந்தது அண்ணன் ராவணன் அவர்கள். இவர் வந்து பரமக்குடியில இருக்காரு. ரொம்ப சரா சராசரியான ஒரு சாதாரண ஒரு ஒருத்தர் தான், பெரிய வசதி வாய்ப்புகள்லாம் கிடையாது. ஆனால் இந்த படம் எடுப்பதற்காக முதல் முன்படமாக பத்தா பத்து லட்சம் ரூபாயை முதன் முறையாக கொடுத்து இதை துவக்கி வைத்தது இவர் தான். ஸோ இப்படி ஒரு சாதாரண ஒரு கிராமத்துல இருக்கிற ஒருத்தருக்கு இவ்வளவு உணர்வு இருக்கும் பொழுது, சினிமாவுக்குள்ள இருக்கிறோம், இந்த மொழியை வச்சுதான் இந்த இனத்தை வச்சுதான் நம்ம எல்லாம் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டே இருக்கோம். அப்ப நம்ம ஏன் செய்யக்கூடாதுங்கிற அந்த ஒரு வெறி எனக்கு வந்தது அண்ணனை பார்த்து தான். அதற்கு அடுத்ததாக இவருடைய நண்பர் ஆஹ் சிகாமணி நேசமணி அண்ணன் நேசமணி அண்ணன் அவர் வெளிநாட்டில் இருக்காரு. ஸோ அதற்கு அடுத்ததாக எனது தம்பி கரிகாலன், அவருடைய மனைவி தான் என்னுடைய தங்கச்சி தான் அது. ஸோ அவன் தான் வந்து நீங்க பண்ணுங்க, நீங்க நமக்கு ஒரு இந்த மாதிரியான படைப்புகளை, தமிழர்களுடைய மறைக்கப்பட்ட வரலாறுகளை வரக்கூடிய கால சந்ததிகளுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை நீங்க செய்யுங்க, அதுக்கு உங்களுக்கு நான் கூட இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை கொடுத்து இந்த நிமிடம் வரை எனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய எனது தம்பி கரிகாலனுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது போல இங்க வந்திருக்கக்கூடிய எனது தம்பிகள் தாமோதரன், கோகுலு, அதுக்கப்புறம் இயக்குனர் பொன்ராம் அவர்கள், அப்புறம் எனது நண்பர் இயக்குனர் கௌதம் அவர்கள் என்னுடைய அழைப்பின் பேரில் இங்க வந்து கலந்துகிட்டதுக்கு என்னுடைய நன்றி. அடுத்து என்னுடைய தம்பி தெலுங்குக்காரன் நம்ம சிவா, அவன் வந்து ஒரு படம் பண்ணியிருக்கிறான். அந்த படம் பெரிய நல்ல கேரக்டர் நான் நடிச்சிருக்கிறேன். அது பிப்ரவரி மாசத்தை அதையும் வெளியிட போறோம். அதுவும் ஐசிடபிள்யூ தான் ரிலீஸ் பண்ணோம். அடுத்து எனது நீண்டகால நண்பரும் எனது அருமை அண்ணனுமான தேனப்பன் அவர்கள், அதுக்கப்புறம் நடிகர்கள் ரெண்டு பேரும் மகேந்திரன் தம்பி ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறாங்க. நீங்க படம் பாருங்க. அடுத்து என்னுடைய அழைப்பை ஏற்று வந்து முதலாக தன்னுடைய வாழ்த்துறையை வழங்கி சென்றிருக்கக்கூடிய எனது அப்பா தானு அவர்களுக்கு இந்த நேரத்துல என்னுடைய நன்றி. அதே மாதிரி இந்த கதையை வந்து நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது மேதகு படம் பார்த்து தான் எனக்கு அந்த உணர்வு வந்துச்சு. அவர் சொன்னதை சரியா பண்ணியிருந்தாரு. ஸோ அவர் அவர் என்ன கேட்டாரோ அதை நான் வந்து சிறப்பான ஒரு தயாரிப்பாளராக அவர் செஞ்சு கொடுத்துருக்கேன். அவரும் நேர்மையா உண்மையா அந்த படத்துக்கு உழைச்சிருக்காரு, ஒர்க் பண்ணியிருக்காரு.
அதுல இந்த படத்துல நடிச்சிருக்கிற நடிகர்கள் எல்லாருமே அந்த கதாபாத்திர தேர்வெல்லாம் ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்காரு இயக்குனர். நீங்க நிச்சயமா உங்களுக்கு ஒரு பிரத்யேகமான காட்சி நம்ம போட்டு காட்டுவோம். பிப்ரவரி மாசம் இந்த படத்தை நம்ம வந்து வெளிக்கொண்டு வர்றோம். என்னுடைய ஆசை வந்து தமிழ் சினிமாவில் ஒரு ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயத்தை, குறிப்பாக இலங்கையில நடந்த ஒரு இன அழிப்பை ஒரு வரலாற்று பதிவா பண்ணணும்னு சொல்லி எடுத்து முதன்முறையாக நமது தணிக்கை அதிகாரிகளிடத்துல சர்டிபிகேட் வாங்கின முதல் படம் எனக்கு தெரிஞ்சு இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதை எடுத்ததுக்கு காரணம் என்ன? அதை எடுத்ததுக்கு காரணம் என்னன்னா, இதை உண்மையே நான் ஒண்ணு சொல்லணும். என்னுடைய மகன் தான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணான். ஆனா என் பையன் என்கிட்ட கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? இவ்வளவு ட்ரையா, இவ்வளவு சீரியஸா, இவ்வளவு ஒரு மாதிரியான ஒரு படத்தை எதுக்கு டேடி நீங்க கஷ்டப்படுற நேரத்துல காசு செலவு பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டான். ஏன்னா இவங்க லவ் பண்றாங்க, லவ் பண்ணும்பொழுது கூட எனக்கு மண்ணு, மொழி, இனம் அப்படியெல்லாம் பேசுறாங்க, இதெல்லாம் யாரு டேடி இப்ப அந்த காலத்துல ஏத்துக்குவாங்க? இல்லடா, இது நடந்த காலகட்டங்கள் அப்பா. காதலிச்சாங்க நிறைய பேர், போராளிகள் காதலிச்சு திருமணம் பண்ணிருக்காங்க. நானே நிறைய பேரை பார்த்திருக்கிறேன். ஆனா அந்த காதல்ல கூட அவங்கள்ட்ட ஒரு ஒழுக்கமும் ஒரு அறமும் இருந்ததுடா, அது உங்களுக்கு புரியல. உனக்கே இருபத்தொரு வயசு பையன், உனக்கே தெரியலன்னா நான் என்னடா பண்றேன் பொழுது அடுத்த தலைமுறைக்கு சுத்தமா அது தெரியாம போயிருமேங்கிற தான் எடுத்தேன். ஆனா அப்ப என் பையன்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், தம்பி அப்பா வந்து நிறைய காசு பணம்லாம் உனக்கு சேர்த்து வைக்கலன்னா அது ஃபீல் பண்ணாத, ஃபியூச்சர்ல நீ நடிகரா எப்படியோ ஒரு அடுத்த ஒரு ஆள் ஆயிருவ. அப்படி ஆனாலும் கூட வரக்கூடிய காலங்கள்ல நடிகர் கருணாசோட பையன், எம்எல்ஏ கருணாசு பையன் எல்லாம் சொல்றதை விட இந்த சல்லியர்கள் ஒரு படம் எடுத்தாலே அவனோட புள்ளன்னு உனக்கு ஒரு அடையாளத்தை என்னால உருவாக்கி கொடுக்கணும், இதான் உனக்கு நான் கொடுக்குற சொத்து அப்படின்னு தான் நான் அவன்கிட்ட சொன்னேன். உண்மையில அந்த உணர்வுல தான் இதை நம்ம செஞ்சிருக்கோம். எல்லாருமே நமக்கு என்ன நமக்கு என்னன்னு போயிட்டோம்னா வேற யாரு தான் செய்யறது அப்படிங்கிறது. அதாவது இது நம்ம நாடு, அது நம்ம ஊரு, தமிழ்நாடு நம்ம ஊரு. இந்த ஊர்ல எல்லாரும் வாழலாம், அந்த ஆள்பவன் தமிழனாக இருக்க வேண்டும். அதற்கான சீமானவர்களை உரையாற்ற வரு.
நிறைய படம் நடித்தாலும் இந்த படம் எனக்கு ரொம்ப மனதுக்கு ரொம்ப நிறைவான படம். தம்பி கிட்டுவோட ஆரம்பத்தில் இருக்கிற அவன் குறும்படத்துல நான் தான் நடித்தேன். அப்புறம் அந்த மேதகுல நான் நடிக்க முடியல. ஆனா கிட்டு வந்து ஒரு பெரிய படைப்பாளி ஆவான். அவன் தமிழ் சமூகத்துக்கு ரொம்ப முக்கியமான ஆளு. அவனை எப்படியாவது தமிழ் திரையுள்ள கொண்டு வரணுங்கிறது எனக்கு என்னோட பெரிய விருப்பம். அதுக்காக அப்படி செஞ்சோம். மேதகு பெரிய வெற்றி பெற்றது. சல்லியர்கள் வந்து அதோட பெருசா வெற்றி பெறும். சல்லியர்கள் வந்து ஒரு யுத்த களத்துல நடக்கிற ஒரு படம். ஆனா அது பார்வையாளனுக்கு வந்து ஒரு ஹீரோ வில்லன் படம் தான். ஒரு பக்கா என்டர்டைன்மெண்ட் படம். நல்ல காதல் இருக்கு. ஒரு அரக்க கூட்டத்துக்கும் ஒரு அறத்தோட நிக்கிற கூட்டத்துக்கும் இடையில நடக்கிற யுத்தத்தில் நடக்கிறதான் கதை. நீங்க வெகுஜன ரசிகரா இருந்தா உங்களுக்கு நூறு சதவீதம் இந்த படம் பிடிக்கும். நீங்க தமிழ் உணர்வாளர்களா இருந்தா ஆயிரம் முறை உங்களுக்கு பிடிக்கும். அவ்வளவு சிறந்த படைப்பு.
அந்த படத்தை நான் நடிச்சிருக்கிறேன், அந்த தம்பிகளும் நடிச்சிருக்காங்க, எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படைப்பை ஒரு பெரிய படப்பா கொண்டாந்து சேர்க்கறதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து கருணாசனம் தான். இந்த திரையுலகில் அவர் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து நிறைய முயற்சிகள் எடுத்திருக்கிறாரு. அவர் நிறைய வெற்றிகளையும் தோல்விகளையும் மாற்றி மாற்றி பார்த்தவர். ஆனா இந்த படத்துக்கு தோள் கொடுத்து நிக்கிறது அவரோட இன உணர்வையும் காட்டுது. இந்த படம் நிச்சயமா அவருக்கு ஒரு பெரிய வெற்றி படமா இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த படத்துக்கு மேடையில இருக்கிற எல்லாரும் என்னோட நிறைய பல பல காலகட்டங்களை நான் பயணிச்சிருக்கிறேன். அதுல எங்க அண்ணன் சீமானன் வந்து இந்த விழாவில் இருக்கிற மேடையில நானும் இருக்கிறத வந்து ரொம்ப பெருமையா கருதுறேன். இன்னைக்கு எனக்கு பிறந்த நாளும் கூட. இந்த படத்துக்கு இந்த படத்துக்கு கிடைக்கிற வாழ்த்தை நான் எனக்கு கிடைக்கிற வாழ்த்தாவே நினைக்கிறேன். ஏன்னா உண்மையிலேயே நிறைவான படம். இந்த படத்துல உலக தமிழர்கள் எல்லாரும் ஒன்று கூடி இந்த மாதிரி படைப்புகளை நீங்க வெற்றி பெற வச்சீங்கன்னா, ஏன் நம்ம ஊர்ல ஒரு இன்னசென்ட் வாய்ஸ் இல்ல, ஏன் நம்ம ஊர்ல ஒரு ஹோட்டல் ரவாண்டா இல்ல அப்படின்னு நல்ல உலக படங்கள் பார்க்குற, யுத்த காலத்துல நடந்த படங்களை பார்க்குற எல்லாருக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும். அந்த படத்தை முதல் முதலா ஈழத்தமிழ் பிரச்சனையை கையாண்ட படங்கள்ல இந்த படம் தான் இது வரைக்குமான வந்த படங்கள்ல ஆக சிறந்த படமா இருக்கும். இதை நான் அதிகபட்ச இதுல உணர்ச்சி வசப்பட்டு அப்படியெல்லாம் நான் நடிச்ச படம்னு சொல்லல, நான் ஒரு ரசிகனா சொல்றேன்.
கிண்டானே பண்ணியிருக்கான் அப்படின்னு. பாடல்கள்லாம் நல்லா இருக்கும். அதுல கவிப்பேரரசு எழுதுன அந்த பாட்டு, இது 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 காதல் பாட்டா இருக்கு. அந்த மண்ணை பற்றி வருகிற பாட்டெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கும், ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுல கருணாசியுடைய அந்த பகுதி இருக்கு, இந்த படத்தின் இதயம் போல இருக்கும். ஒரு ஒரு மனித உடலில் இதயம் எவ்வளவு எவ்வளவு முக்கியமோ அது மாதிரி அந்த பகுதி இருக்கும். அது சொல்றான் பாருங்க, இவங்களுக்கு முன்னாடி தலையை மட்டும் குனிஞ்சிராகிறா, செத்தாலும் பரவாயில்ல. எங்கால என்ன கற்பிக்கிறாருன்னா, சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேலானது. அவரு அவரு ரொம்ப நேரம்லாம் அவருக்கு பேச பேச வளவளன்னா பேச மாட்டாரு, சுருக்கமா பேசுவாரு. அதுக்கப்புறம் சொல்லுங்க. ஏன்னா அவரு சொல்லுக்கு முன் செயல், அதான் அவர் கோட்பாடு. இந்த செய்யலைன்னா செத்து மடி, செய்யலைன்னா சாகடி, அவ்வளவுதான் எங்க கோட்பாடு அதுதான். இல்லைங்க செய்யலை என்றாலும் செத்து மடி அப்படின்னு செத்து மடிஞ்சிட்டா அதனால சுருங்க சுருக்கமா தான் சொல்லுவாரு. போராடினாலும் சாபம், போராடாவிட்டாலும் சாபம். போராடினால் ஒருவேளை வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்கு, வாடா போராடிட்டு சாபம். அதுதான் இங்க அவருடைய கோட்பாடு, அவ்வளவுதான். அதுதான் இந்த படம் உணர்த்தும்.
சுரம் பாருங்க, சுதந்திரம் என்ற சொல்லுக்கு அர்த்தம் தெரியாதவனுக்கு கூட சுதந்திரம் தேவைப்படுதுறாங்கிறான். அது புல்லு பூண்டு பூச்சி வண்டு நாய் நரி நத்தை எல்லாத்துக்கும் சுதந்திரம் தேவைப்படுது. அப்படின்னா மான தமிழ் மக்களுக்கு தேவையில்லையா? அது மானம், வீரம், அறம் மூன்றும் உயிரென்று வாழ்ந்த இனத்தின் கூட்டம் தமிழர்கள். நாம் அடிமையா வாழ்ந்து செத்தம்னு வரலாற்றுல பதிவு வர்றது மாதிரி ஒரு கொடுமை இருக்கா என்ன? அது அப்புறம் கதை, அது அப்புறம் அது அப்புறம் பேசுறோம், அதுக்கு இது இடம் இல்லை. அதனால இங்க வந்திருக்கிற மதிப்புமிக்க ஊடக பெருமக்கள், ஊடகவியலாளர்கள், ரொம்ப பெரிய பெரிய இவங்கெல்லாம் வந்திருக்கிறீங்க, முன்னவர்கள்லாம். என்னுடைய அண்ணன் தானவர்கள், அண்ணன் தேனப்பனவர்கள்லாம் வந்து வாழ்த்தி சென்றிருக்காங்க. இதில் என்னென்னா எல்லாரும் பார்க்கணும். இப்போ நம்ம நாங்கள்லாம் வந்து சில படங்களை அயோத்தி பார்த்துட்டு, கடைசி விவசாயி பார்த்துட்டு, அதெல்லாம் வந்து எவ்வளோ வேலை இருந்தாலும் அதை போய் பார்த்தது ஒரு கடமையாக, அதை எப்படியாவது எல்லாரும் பாருங்க, ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்றது காரணம் வந்து இது சிலர் அதை அதை ஒரு பொருட்படுத்தாமல் கடந்து போயிடக்கூடாது. இது இப்போ சித்தான்லாம் ஒரு படம் பார்த்தேன், பார்க்க கூப்பிட்டாங்க, நேரம் எல்லாம் போயிட்டுது. அன்னைக்கு தான் இது தொலைக்காட்சியில் பார்த்தேன், நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அருமையான படங்கள்லாம், சின்ன சின்ன படங்கள் நல்லா வருது, பெரிய பொருள் செலவுலாம் இல்லை. இப்போ கூட ஒரு படத்தை சொன்னாங்க, அந்த மழை வெள்ளத்தில் சரியா ஓடலை, நான் பார்க்கிங்க ஒரு படம், அது நல்லா இருக்குன்னாங்க. அப்போ அந்த படத்தை பார்க்கணுன்னு நீங்கள் என்ன, நாங்கள் வீட்டை விட்டு வெளியில் வர முடியல, நாலு நாள் தண்ணிக்குள்ள கிடக்குறோம், அப்புறம் கிட்ட படம் பார்க்கறது. எங்கள் படமே பெரிய படமாகி போயிடுச்சு, அதனால அது கடினமாயிருச்சு. இல்லை அந்த மாதிரி போயிடக்கூடாது, கடந்து ஆதரவு கொடுங்கன்னு சொல்ல வைக்கணும், அதுதான் இதில் முக்கியம். அது உலகம் முழுமைக்கு இருக்கிற என் தமிழ் சொந்தங்கள் வந்து எங்க இதை உறுதியாக ஆதரித்து பெரிய அளவிற்கு கொண்டு போய் சேர்ப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். அதுக்காக என் நம்பி வசீகரன் சொன்ன மாதிரி, இங்கே இருக்கிறவங்களாம் சொன்ன மாதிரி நானும் அதுக்கு முழு ஒத்துழைப்பையும் கொடுத்து உதவுவேன். தான் அந்த ப இது வந்து போய் சேர்க்கும் எங்கள் பிள்ளைகளுக்கு. அது வந்து பேசுறது அண்ணா பையனுக்கு என்னென்ன பேருன்னா மாவீரன் பிரபாகரன் அண்ணா இமிகிரேஷன் இமிகிரேஷன் என்னையவே விட மாட்டேங்கிறான், அவனை கிட்ட விட போறான். இமிகிரேஷன்ல சிக்கணும், அவ்வளவுதான், ஒன்றும் பண்ண முடியாது. அது அந்த மாதிரி அது தெரியணும். அப்பதான் என் பிள்ளைகளுக்கு யார் அவங்க பெரியப்பார் யாருன்னு தெரியணும், தலைவர்னா யாருன்னு தெரியணும். ஒரு இனம் யாரு தலைவனே தெரியாம தட்டுக்கிட்டு நிக்குது, அதான் ஒரு கொடுமை. நான் பெருமைக்கு சொல்லலை, என் உடன் பிறந்தார்களே, மதிப்புமிக்க பெருமக்களே, இந்த நாட்டை நான்கு முறை ஐந்து முறை ஆண்ட நிர்வாக தலைவர்களைப் போல என் தலைவனுக்கு ஒரு ஐந்து ஆண்டு நிர்வாகம் செய்கிற காலம் மட்டும் இருந்திருந்தால் உலகத்தின் தலை சிறந்த வல்லாதிக்க நாடாக எங்கள் தமிழீழ நாட்டை கொண்டு வச்சு களத்தில் நிற்கிற போராளி தலைவனாக இருக்க வேண்டியதா ஆயிடுச்சு. விடுதலை அடைந்து ஒரு அஞ்சு பத்து ஆண்டு இருந்திருந்ததுன்னு வச்சுக்கிறோங்க, அவ்வளவுதான்.
எங்கேயோ கொண்டு போய் சேர்த்திருப்பாரு. அவ்வளவு கனவு, அவ்வளவு கனவு வச்சிருந்தார் அவர். இருநூறு ஆண்டுகள் கழித்து என் இனம் எப்படி வாழணுங்கிற ஒரு பெருங்கனவு. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்றான்ல, உலகத்தில் உலகத்தில் யாராலும் சுமக்க முடியாத பெரும் கனவை நீ சுமந்து நில்லடா, அதான்டா உலகத்துல எல்லாத்தை விட பெரியதுன்றான். அப்படி ஒரு பெருங்கனவை வச்சிருந்தார் தன் இன.